ஜோதிடர்களே ஜாக்கிரதை என்ற தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். ஜோதிடர்களை ஏமாற்றும் கும்பலை பற்றி தெரிவித்திருந்தேன். எனக்கு நடந்த அனுபவங்களை பற்றி அதில் கூறியிருந்தேன். ஜோதிடர் பரிதாபங்கள் என்று தம்ப்நெயிலில் குறிப்பிட்டிருப்பேன். அதன் இரண்டாவது பகுதி இது. இதுவும் நடந்த சம்பவம்தான், எனக்கல்ல, பொள்ளாச்சி ஜோதிடர் RS Balaji அவர்களுக்கு நடந்தது. ஜோதிடர்களே ஜாக்கிரதை என்ற வீடியோ வெளியிட்ட பிறகு 2 நாட்கள் கழித்து பொள்ளாச்சி ஜோதிடர் குடந்தூர் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம் திரு பாலாஜி அவர்கள் எனக்கு ஃபோன் செய்து, நான் வீடியோவில் கூறியிருந்த அத்தனை சம்பவங்களும் எனக்கும் நடந்தது. அதே நபர்தான் என்னையும் அணுகினார், என்னையும் ஏமாற்ற முயற்சித்தார். உங்களிடம் பேசிய அனைத்தும் அப்படியே காப்பி அடித்தது போல் என்னிடமும் பேசினார். கடைசி நேரத்தில் நான் சுதாரித்து கொண்டு அதிலிருந்து தப்பித்து கொண்டேன் என்றார். அந்த நபர் திரு பாலாஜி அவர்களிடம் பேசிய போன் உரையாடலையும் எனக்கு அனுப்பியிருந்தார். அந்த உரையாடல்களை இந்த வீடியோவில் இணைத்துவிட விரும்பினேன். ஆனால் எனக்கு அதை எப்படி இணைப்பது என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு எனக்கு தொழில்நுட்பம் தெரியாது. அந்த ஏமாற்றும் நபரிடமிருந்து நான் தப்பித்து கொண்டேன். ஆனால் என்னை போல் மற்ற ஜோதிடர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காகவே அந்த வீடியோ வெளியிட்டேன். அதனை பார்த்த திரு பாலாஜி ஜோதிடர் அவருக்கும் அந்த சம்பவம் நடந்தது என்று கூறும்போது, அந்த நபர் தமிழ்நாடு முழுக்க பல ஜோதிடர்கள் இந்த முறையில் ஏமாற்ற முயற்சித்திருக்கிறார், சில இடங்களில் வெற்றியும் பெற்றிருப்பார் என்று தெரிகிறது. இந்த வீடியோவில் திரு பாலாஜி ஜோதிடர் அவர்கள் என்னிடம் கூறியவற்றை தொகுத்து தருகிறேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு திரு பாலாஜி ஜோதிடர் அவர்கள் ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கும் போது அவரிடம் ஜாதகம் பார்க்க வாடிக்கையாளர்கள் காத்திருந்த போது திடீரென 2 பெண்கள் உட்பட சில ஆண்களும் அங்கு வந்து அந்த வாடிக்கையாளர்கள் முன்பு ஜோதிடர் அவர்களிடம், நீங்கள் பரிகாரம் செய்ய சொல்லி சொன்னீர்கள், கொடுமுடி சென்று பரிகாரம் செய்தால் இது நடக்கும் என்று சொன்னீர்கள். நாங்கள் 6000 செலவு செய்து கொடுமுடியில் பரிகாரம் நடத்தினோம். ஆனால் நீங்கள் சொன்ன டைம் தாண்டி விட்டது, எங்களுக்கு பரிகாரம் பலிக்கவில்லை, அதனால் எங்களுடைய பணம் நஷ்டமாகிவிட்டது, நீங்கள் தான் திருப்பி தர வேண்டும் என்று கூச்சலிட்டார்களாம். அவரை அச்சுறுத்தும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் பேசினார்களாம். காத்திருந்த வாடிக்கையாளர்கள் முன்பு இது நடந்ததாம். ஆனால் அவர் அப்படிப்பட்ட பரிகாரம் எதுவும் சொல்லவில்லை, சொல்வதும் இல்லை. ஆக அதிக வாடிக்கையாளர்கள் புழங்கும் ஜோதிடர்களிடம் அந்த சமயத்தில் இவர்கள் நுழைந்து அச்சுறுத்தியும் அவமானப்படுத்தியும் காசு பறிக்க முயற்சிக்கிறார்கள். திரு பாலாஜி அவர்கள் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று மறுத்து அவர்களிடம் வாதம் செய்து அந்த பெண்களை போட்டோவும் எடுத்திருக்கிறார். உடனே அவர்கள் போலீசிடம் அவரை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கப் போவதாக வெளியேறிவிட்டனர். சிறிது நேரத்தில் அவருக்கு ஒரு போன் வந்துள்ளது. அதில் பேசிய நபர் தான் காவல்துறை அதிகாரி என்றும் உங்கள் மீது புகார் வந்திருக்கிறது என்றும் அந்த நபர்களை நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள், அதனால் 15,000 தர வேண்டும் என்று மிரட்டியிருக்கிறார். காவல் அதிகாரி என்று பேசியவர் உங்களை உட்கார வைத்து விடுவோம் என்றும் சில மிரட்டல்களையும் விட்டிருக்கிறார். திரு பாலாஜி அவர்கள் நான் ஸ்டேஷனுக்கு வருகிறேன் என்று வைத்துவிட்டார். காவல் நிலையத்தில் போய் புகாரும் கொடுத்திருக்கிறார். காவல் நிலையத்திலிருந்து போன் செய்து இவருக்கு யாரும் பேசவில்லை. அந்த கும்பலே காவல் அதிகாரி என்று இவரை போனில் மிரட்டியிருக்கிறது. அந்த செல்போன் நம்பர்களையும் அவர் காவல் நிலையத்திடம் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் என்னிடம் விரிவாக பேசினார். அந்த பெண்மணிகளையும் அதன் கும்பல்களையும் போட்டோ எடுத்து வைத்திருந்தார். என்னிடம் பேசிக்கொண்டே ஸ்டோரேஜில் தேடினார், அது கிடைக்கவில்லை. மீண்டும் மீண்டும் தேடி கிடைக்கவில்லை. கிடைத்ததும் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று கூறினார். அது மட்டுமின்றி இந்த இரு சம்பவங்களையும் அவர் தன்னுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் தன்னுடைய குரூப்பிலும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதையும் என்னிடம் கூறினார். சில ஜோதிடர்கள் இந்த இரண்டு சம்பவங்களும் பொய் என்றும் கூறலாம், நினைக்கலாம். எனக்கு நடந்தது ஒரு சம்பவம், திரு பாலாஜி அவர்கள் நடந்தது இரண்டு சம்பவங்கள். ஆக ஏமாற்று கும்பலும் ஏமாற்றி மிரட்டும் கும்பலும் நடந்திருக்கிறது. இது உண்மையா என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கூகுளில் பெஸ்ட் astrologer இன் பொள்ளாச்சி என்று போட்டால் திரு பாலாஜி ஐயா அவர்களின் விவரங்கள் வரும். அவரை போனில் தொடர்பு கொண்டும் இந்த உண்மைகளை புரிந்து கொள்ளலாம். என்னுடைய இந்த இரண்டு வீடியோக்களும் ஜோதிடர்கள் ஏமாறக்கூடாது என்பதற்கான விழிப்புணர்வு பதிவாகும். ஆனாலும் சில ஜோதிடர்கள் இதை கற்பனை கதை என்றும் நினைக்கிறார்கள். அந்த வீடியோவின் கமெண்டில் அஸ்ட்ரோ ஆச்சாரியார் என்ற பெரியவர், ஜோதிடர், யூடியூப் சேனலை நடத்தி வருபவர், அதாவது ஏதாவது சம்பவம் நடந்தது போல பதிவு செய்து என்று வார்த்தைகளை பதிவிட்டிருக்கிறார். அதாவது கற்பனை கதை என்ற பொருள்படும்படி வஞ்ச புகழ்ச்சியாக என்னை பாராட்டுவது போல் குறை கூறியிருக்கிறார். அவருக்கு கமெண்டில் திரு பாலாஜி அவர்களிடம் தொடர்பு கொள்ளும்படியும் கூறியிருக்கிறேன். ஆக இந்த வீடியோ ஜோதிடர் பரிதாபங்கள் பார்ட் 2. ஏற்பதும் ஏற்காததும் அவரது ஜாதகமே.